அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸில் நம்மளுக்கு சந்தேகமே வேண்டாங்க. அந்த Red Sea கடல் பகுதியில் கொஞ்சம் அப்படியே இந்தியாவை தர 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 தரன்னு இழுத்துட்டு போய் அங்கே விடுறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் நல்ல கண்கூடாக தெரிகிறது. அதை பற்றின ஒரு முழுமையான விளக்கங்கள், அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக Gaza பகுதியில் இருக்கட்டும் இல்லை Isreal பகுதியில் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள் என்ன, அடுத்து என்னப்பா திடீர்னு Isreal திடீர்னு வேறு விதமான முடிவுகளாக எடுத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Ukraine உடைய செய்திகளை நம்ம சேர்த்தி பார்த்துடலாம். டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். எங்கிட்ட இருக்கிற ஒரே நெகட்டிவ் என்ன தெரியுங்களா? முதல்ல நான் நெகட்டிவ் பார்க்குறேன். இந்த மாதிரி நீங்கள் இப்போ புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, இது தந்தி டிவியினுடைய இது பேர் தான் வந்து தம்ப் நெயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தம்ப் நெயில் எனக்கு போட தெரியாதுங்க. என்ன ஒரு தம்ப் நெயில் பாருங்கள். இந்தியாவுக்கு வந்த கப்பல் மீது அட்டாக், ஜெட் வேகத்தில் சீறி பாய்ந்த ட்ரோன்கள், அதிர்ந்த குஜராத், விரைந்த வான் கடற்படை, அரங்கேற்றிய ஹவுதி, பின்னணியில் Iran, திசை மாறும் மத்திய கிழக்கு போர்க்களம். ஸோ இதுதான் டாபிக். இந்த டாபிக் எவ்வளோ நேரம் நிமிஷம் பேசியிருக்காங்கன்னா 3 நிமிஷத்தில் பேசியிருக்காங்க. இன்று காலையில் டாபிக் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம 2-3 நாளாக அதை பேசிகிட்டு இருக்கோம் நம்ம இதை பற்றி. இந்த மாதிரி எனக்கு ஒரு வீடியோவை எடுத்துகிடுவேங்க நான். ஆனால் அதுக்கு தம்பனையில் போடுறது உட்காந்து திங்க் பண்ணுவேன். அரை மணி நேரம்னாலும் நம்ம மூளை சரியாக வேலை செய்கிறதில்ல. தந்தி டிவி கிட்டே இதுக்கப்புறம் நான் சிறப்பான ஒரு பயிற்சிகள் எடுத்துக்கலான் இருக்கேன். டெய்லி அவங்களுடைய தம்பனையில் பார்த்து முயற்சிகளை மேற்கொள்ளலான் இருக்கேன் நான். சரி, மற்ற செய்திகளை நம்ம போயிடலாம். குறிப்பாக நம்ம இந்தியா பற்றின செய்திகளை பெரிய அளவு பேசிடலாம். அதற்கு முன்னாடி அமெரிக்கா ஒரு குற்றச்சாட்டு கொடுத்தாங்கல்ல, ஹவுதிக்கு பின்புலமாக இருந்து Iran முழுமையாக இயக்கி கொண்டிருக்கிறது, ஈரானுடைய பப்பட் தான் ஹெமினி ஹவுதீஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க இல்லையா. அதற்கு Iran தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹலோ அமெரிக்கா, இப்போ எப்படி நீங்கள் Ukraine உக்கு பின்புலமாக இருந்து நீங்கள் தான் இயக்குறீங்கன்னு சொன்னதுக்கு நீங்கள் என்ன பதில் சொன்னீங்க? Ukraine அவங்க சுயமாக முடிவு எடுக்கிறாங்க, சுயமாக எல்லாமே பண்ணுறாங்க, நாங்கள் தலையிடல, எங்ககிட்ட உதவி கேட்குறாங்க, நாங்கள் கொடுக்குறோம். அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த நியூஸை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக மேட்ச் ஆகிடும். ஹெமினி ஹவுதீஸ் சுயமாக சொந்தமாக முடிவு எடுக்கிறாங்க, நாங்கள் அவங்களுக்கு எதுவுமே சொல்லலை, சேம் தான். ஏன் இந்த தகவலை சொல்கிறேன் அப்படின்னா, இது சொன்னதுக்கப்புறம் தான் அமெரிக்கா வந்து திடீர்னு ஒரு கால் பண்ணி, ஹலோ யார் அங்கே ஆப்போசிட்டில் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா அவர்களாக பேசுகிறீங்க? ஆமாங்க நான் தான் பேசுகிறேன், அமெரிக்காவிலேருந்து பேசுகிறேன்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா கேட்டிருக்காங்க, நீங்கள் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் எமினி ஹவுதீஸ் கிட்ட சொல்லி இருக்கக்கூடிய சூழ்நிலையை புரிய வச்சு நிலைமையை ரொம்ப சீரியஸ் ஆக்காதீங்க, இதோடு விட்டுருங்க. நம்ம என்ன பண்ணலாம், எல்லாம் ரப்பர் எடுத்து நான் அழிச்சிடுறேன். இது வரைக்கும் நீங்கள் நடந்த தாக்குதல் மீதி எல்லாத்தையும் நாங்கள் ரப்பர் எடுத்து அழிச்சிடுறோம், நாங்கள் பென்சிலில் தான் எழுதியிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை, நாங்கள் அவங்கக்கிட்ட கட்டளையிட முடியாது, அந்த கட்டளையிடுறதையும் அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அது அவங்க விஷயம், நாங்கள் தலையிட விரும்பலை, நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் Iran வந்து ரொம்ப ஒரு தெளிவாக சொல்லி, ஏன்னா Iran இந்த விஷயத்த சொல்கிறேன்னா உங்களுக்கு போக போக தெரியும். ஓவராலாக வேர்ல்டு ஆர்டரை இனி அமெரிக்காவை நம்பி இல்லை, மாற்றி எழுத வேண்டிய தலையெழுத்தையே மாற்றி எழுத வேண்டிய, அதாவது உலகத்தினுடைய தலையெழுத்தையே மாற்றி எழுத வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலோட நியூஸை நீங்களே பாருங்கள். அமெரிக்கா சொல்லியிருக்காங்க என்னென்னா, Iran drone struck on oil tanker near India, தெளிவாக சொல்லிட்டாங்களா? ஸோ வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் சரி, அமெரிக்கா தரப்புலையும் சரி, அமெரிக்காவுடைய பென்டகன் தரப்புலையும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியானுடைய கப்பல், எண்ணெய் கப்பலை தாக்கல் நடத்தியது Iran தான் அப்படின்னு சொல்லிட்டாங்களா? நான் எந்த கப்பல் என்னன்றது நான் அதுக்கப்புறம் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான் உங்ககிட்ட. அடுத்து யூகே பாருங்க. யூகே வந்து ஈரானுக்கு பாடம் புகட்ட வேண்டிய நேரம் வந்து விட்டது. யார்? யூகேவுடைய ஃபாரின் செக்ரட்டரி வந்து சொல்லியிருக்காங்க. எப்போ அவங்க இந்தியா சீ கடல் பகுதியில் ஒரு தாக்குதலை நடத்தினாங்களோ, எமினி அவதிகளின் பின்புலமாக வைத்து, அது இந்தியாவுடைய கப்பலை தாக்கல் நடத்தும் போது நம்ம சும்மா இருக்கக்கூடாது, கோட்டசாமிகளே பொங்கி எழுங்கள் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்களா? சரி, நம்ம இப்போ இன்னொரு வரைபடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கப்பல் யாருடையது அப்படின்னா, இஸ்ரேலினுடைய லிங்க் டேங்க், அதாவது எம்இச்எம் ப்ளூட்டோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 350 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தியது. இதை நம்ம நேற்று தெளிவாக நம்ம பேசியிருந்தோம். ஆக்சுவலாக ரேடாருடைய அமைப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நான் ஒரு ரெட் மார்க்கில் போட்டு இங்கே வந்து விழுந்திருக்கு இல்லையா, அந்த ஜூப்ளியட் போர்ட், அதாவது சவுதி அரேபியாவுக்கு மேலே அங்கிருந்து இந்த கப்பல் இங்கே வந்திருக்கிறது. ஸோ சவுதி அரேபியாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த கப்பல் இந்த செம் ப்ளூட்டோ இந்த இடத்துல தான் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஒரு தகவலை சொல்லியிருக்காங்களா. அதை விட நான் இன்னொரு பதிவு உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். ஆக்சுவலாக Iran எப்படி இவங்க சொல்கிறாங்கன்றதை கிளியராக பார்க்கலாம். இப்போ இந்தியாவிலிருந்து ஒரு 230லேருந்து 300 கிலோமீட்டர் தள்ளி இந்த இடத்துல பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கா, ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்குன்னா, அப்போ ஈரான்லேருந்து இங்கே இருக்கக்கூடிய கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 830 ரேஞ்சு வருதுங்க. ஸோ அந்த 830 ரேஞ்சு ஆக்சுவலாக ரேடார் பதிவில் என்ன சொல்கிறாங்கன்னா 1000 கிலோமீட்டர் ரேஞ்சு. இங்கே நான் எல்லோ கலரில் மார்க் பண்ணுறேன் இல்லையா, ஆக்சுவலாக எமினி ஹவுதிகள் தாக்கல் நடத்தக்கூடிய ஏரியா இந்த ஏரியா மட்டும் தான். இதுவரை இதை தாண்டி உங்கள் தாக்கல் நடத்தியதே இல்லை. முழுமையாக இந்த ரவுண்டு சர்க்கிளுக்குள்ள மட்டும்தான் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அப்போ இவ்வளோ தொலைவு தள்ளி தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ ஓமன்ல இருந்து தாக்கல் நடத்தியிருப்பாங்களா அப்படின்னாங்கன்னா அதுவுமே ஒரு கேள்விக்குறியாக போட்டுக்கலாம். ஆக்சுவலாக ரேடார்லேருந்து கிளியராக தெரிஞ்சிருக்கும், அங்கேருந்து வர்ற மாதிரி இருந்திருந்தால், அங்கேருந்து வர மாதிரி இருந்தால் அதுவுமே கிளியராக தெரியல. அப்போ ஈரான்லேருந்து தாக்கல் நடத்தியிருந்தாங்கன்னா அதுக்கான ரேடார் பதிவுகளும் இருக்கிறதா என்றால் அதுவுமே தெளிவாக தெரியவில்லை. அப்போ எதை வைத்து கொண்டு அமெரிக்காவும் யூகேவும் வந்து 100% கற்பூரம் ஏற்றி சத்தியம் பண்ணி அது அவங்க தான் Iran தான் அப்படின்னு சொல்கிறாங்கன்றதுக்கு உலகம் அறிந்த விஷயம்.
நார்மலாகவே அதாவது ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் ஆப்ரேஷன் இருக்கு இல்லையா? ப்ராஸ்பரிட்டி கார்டியன் ஆப்ரேஷன் அப்படின்னா அந்த Red Sea கடல் பகுதியில் பெரிய ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், எம்னி அவதிகளை தாக்குதல் நடத்த வேண்டும், ஓடி வாருங்கள் அப்படின்னு நிறைய நாடுகள் டுக்கு டுக்கு டுக்குன்னு ஓடி வந்து நான் ஆறுதல் கொடுக்குறேன், தாக்குதல் கொடுக்குறேன், உங்களோட சேர்ந்து இருக்கிற மாதிரிலாம் சொன்னாங்கல்ல. ஸ்பெயின் வெளியேறிட்டாங்க, ஃப்ரான்ஸ் வெளியேறிட்டாங்க, இத்தாலி வெளியேறிட்டாங்க. இந்த மாதிரி ஜெர்மனியும் வந்து இல்லைப்பா ஐ ஆம் சவ் சாரின்ட்டாங்க. அதுவும் குறிப்பாக நேட்டோ நாடுகள் ஒன்று ஒன்றாக விலக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நேட்டோ நாடுகள்லாம் இங்கே நீங்கள் Russia வை பார்த்துக்கிறது போதும், சம்மந்தம் இல்லாமல் நான் ஏன் அங்கே போகணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி விலக ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இப்போ அடுத்து யார் மெயின் புள்ளி அப்படின்னா இந்தியா. இந்தியாவை கூட்டு வந்து விடுறதுக்காக இப்படி சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. சப்போஸ் Iran தாக்குதல் நடத்தி இருந்தது அப்படின்னா இந்நேரம் பொறுப்பேற்றிருக்கும். ஏன்னா ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய நட்புறவின் அடிப்படையில் பெருசாக இவங்க நினைக்கிற மாதிரி ரெண்டு பேரும் பிரித்து வைக்கிறனால ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்காங்க. அது நல்லாவே தெரியும். அப்துல்லைன் அவர்கள் இங்கே இந்தியாவுக்கு வந்த விஷயமா இருக்கட்டும், அது இல்லாமல் Russia வந்து ஈரானோட துணையோடு மிகப்பெரிய ஒரு போர்ட் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக Russia விலேருந்து இறக்குமதி செய்யப்படுகிற நிலவழி வழியாக, அதாவது லேண்டு காரிடர் மூலயமா வந்து கொண்டு வராங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த ஒரு தாக்குதல் அங்கே மையப்படுத்துவது அது அவங்களுக்கு சாதகமான ஒரு செய்தியாக இருக்கலாம். இந்தியா முழுமையாக விசாரணை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் செய்திகளின் அடிப்படையில் இன்று இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நியூஸை எல்லாமே என்ன சொல்ல வராங்கன்னா, இல்லைப்பா Iran தான் தாக்குதல் நடத்தியதாக அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களின் அடிப்படையில் கூறுறாங்க. ஆக்சுவலாக என்னுடைய கணிப்பின்படி அனுமானத்தின்படி இது 100% அங்கே இருக்க வாய்ப்பு இல்லை. பட் வேறு யாரோ ஒருத்தர் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க, அது யார் அப்படின்னு தெரியல, அதை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. கண்டுபிடிச்சாலும் இந்தியா உள்ளே போயிட்டு அந்த Red Sea கடல் பகுதியில் உடனடியாக நுழைந்து டா யாரா எங்களை தாக்குதல் அட்டாக் பண்ணுது போட்டு தாக்குங்கடான்ற அளவுக்கு உள்ளே நுழையுமானா அவ்வளோ சீக்கிரம் உள்ளே நுழைய மாட்டாங்க. அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இதனால் ப்ளஸ் என்ன நெகட்டிவ் என்ன இதெல்லாம் தான் பார்ப்பாங்க. உடனடியாக இந்த தம்பனியில் தான் போடுவாங்கல்ல, திருப்பி தாக்கியது அதிர்ந்தது குஜராத் அப்படி மாதிரிலாம் இருக்காது. இதனோட நிகழ்வுகள் கொஞ்சம் ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய Red Sea கடல் பகுதி பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே விலக தான் பார்க்குறாங்கன்றது ஒரு விஷயம். அதை தாண்டி நம்ம இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட நான் பேச விரும்புகிறேன். இந்த வரைபடத்தை பாருங்கள். வரைபடத்தில் மோஸ்ட்லி மலாக்கா ஸ்ட்ரெயிட் அப்படின்வாங்க. மலாக்கா ஸ்ட்ரெயிட் அப்படின்னா சிங்கப்பூர்லேருந்து அதிகமான சரி மற்ற எல்லா போர்ட்லேயும் வந்து இந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட்டுக்கு அப்புறம் இந்த பச்சை கலர் இருக்கு இல்லையா, இது வந்து பைபாஸ், அதாவது இந்த ஏமன் வழியாக போகக்கூடிய அந்த ஆரஞ்சு ரூட்டை தடுக்கிறதுனால வேறு வழியே இல்லாமல் சுற்றி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ சுற்றி போகிறதுனால என்ன பிரச்சனை வருது அப்படின்னா பெரிய இழப்புகள், இது எல்லாமே வந்து பொருளாதார ரீதியான மிகப்பெரிய ஒரு சப்ளை செயினே பாதிக்குதுன்ற ஒரு விஷயத்தை பார்த்தோம். இன்னொன்று வந்து இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ், அதாவது Iran பக்கத்தில் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல், அதாவது ஆயிலோட இது இங்கே இந்த ரூட்டில் தான் அவங்க வந்து ஜாயின் பண்ணி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் மற்ற ஓமன்லேருந்து மீதி எல்லாமே. சரி, இந்த மேப்பை நான் உங்ககிட்ட காட்டுறதுக்கான விஷயம் என்னென்னா, இந்த பச்சை ரூட் அப்படியே இங்கே சுற்றி போயிட்டு ஜிப்ரால்டர் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குல்ல, இந்த பகுதியை நோட் பண்ணிக்கோங்க. இதை பற்றி நம்ம நேற்று பேசியிருக்கோம். நேற்று வந்து Iran வந்து ஒரு அறிக்கை வந்து கொடுத்தாங்க. மீண்டும் அடுத்த ஒரு புகைப்படத்தை பாருங்கள். இந்த புகைப்படத்தில் நான் ஜிப்ரால்டர் அப்படின்னு போட்டிருக்கேன்னா, அப்படி நீங்கள் சுற்றி வந்து Isreal உக்கு கொண்டு போனாலும் இந்த மொராக்கோவிலிருந்தும் அல்ஜீரியா, டுனீசியா, ஸ்பெயின் இது எல்லாம் சுற்றி இந்த சென்டர் வழியாக தான் வரணும். ஸோ Iran உக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இப்போ எப்படி எமினி ஹவுதிஸ் இருக்காங்களோ அதே மாதிரி 2-3 அவங்களுடைய ஆதரவு படைகள் இருக்காங்கன்ற நம்ம நேற்றே சொன்னோம் இல்லையா. நார்த் ஆப்பிரிக்காவில் போலிசரியோ அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு இல்லையா, அதாவது பிரிவினைவாதிகள்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க மேபி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்ற ஒரு தகவல் வருகிறது. இனி மறைமுக தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு இருக்காங்க. இனி தான் ஜியோ பாலிட்டிக்ஸில் மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் நடக்கும். அப்படியே நான் உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தையும் நான் காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடத்தில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, ஆக்சுவலாக அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் அட் ப்ரெசன்ட் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பச்சை கலர் இருக்குல்ல பார்த்தியா, இந்த பச்சை கலர் தான் பிரச்சனைக்குள்ளே பகுதி. அங்கே 2 விமான தளங்கள் இருக்கிறது. ஒன்று, இவங்க அந்த 2 விமான தளங்களை டார்கெட் வைப்பாங்க. அப்படி இல்லையா வேறு எப்படி டார்கெட் வைப்பாங்கன்னு தெரியல. இந்த USS லெபன், USS மேசூன் இந்த 2 கப்பல் இருக்குல்ல, இது இன்று மட்டுமே 7 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திருக்கிறது. ஏன்னா அவங்க தான் ரொம்ப க்ளோஸில் இருக்கிறாங்க. 7 ட்ரோன் இல்லாமல் இதுவரை நாங்கள் குறைஞ்சது 25லேருந்து 30 ட்ரோனை நாங்கள் சுட்டு வீழ்த்திருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஓவராலாக இந்த மாதத்தில் எண்டிலிருந்து குறிப்பாக அந்த 2 கப்பல் மட்டும் சுற்றி இல்லாமல் அந்த 2 கப்பல் மட்டும் 14 ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்தியிருக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. சைடில் யூகே வந்து ஆமாம் ஆமாம் நாங்களும் தான் சுட்டு வீழ்த்தணும் அப்படின்னு யூகே வந்து சைடில் வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. சரி, பிரச்சனை வந்து அப்படியே ரொம்ப பெருசாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கா, நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னா இந்த Iran வந்து இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க. பார் அமெரிக்கா, நீங்கள் எமினி ஹவுதிஸ் மீது தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை என்ன மாதிரி வெடிக்கும்னு தெரியாது. நாங்கள் களத்தில் இறங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறது. நாங்கள் களத்தில் இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா இப்போ Ukraine உக்கு எப்படி பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணி Ukraine மட்டுமே போரிட வைக்கிறாங்களோ அதே மாதிரி Iran வந்து முழுமையாக அவர்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து இன்னும் டைரெக்டாகவே நாங்கள் சப்போர்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் Ukraine கொடுக்கறது ரைட் என்றால் நாங்கள் இங்கே கொடுக்கறது ரைட். ஏன்னா நீங்கள் வார் கிரைமுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நாங்கள் நல்லதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி Iran தரப்பை சொல்லியிருக்காங்க. அதனால தான் Iran ஐ பற்றி நான் இந்த அளவுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக பேசுவதற்கான காரணம். அது இல்லாமல் Iran தனது நிலைகள் மீது குறிப்பாக அந்த பார்டர் பகுதியில் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா நேவல் ஃபோர்ஸஸை வந்து பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணி இருக்காங்க.
குறிப்பாக ஆன்டி ட்ரோன்ஸை நிறுத்தியிருக்காங்க. எல்லாமே தயார் நிலைமையில் டெப்ளாய் பண்ணி வச்சுருக்காங்க. எந்த சூழ்நிலையிலும் எங்கனாலும் தயாராக இருங்கள். அடிஷ்னலாக இன்னொரு விஷயத்தை கூட Iran என்ன சொல்கிறாங்கன்னா, ஐலாண்டு ஒன்று, அதாவது குறிப்பாக UAE பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐலாண்டு 3 வந்து கிளைம் பண்ணுறாங்க ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் பக்கத்தில். இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐலாண்டை கிளைம் பண்ணுவதற்கான காரணம், கிளைம்னா எங்களுதுன்னு சொல்ல வராங்க, சொல்லுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, மீண்டும் இந்த வழி இந்த போர்ட்டையும் நம்ம க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்குறாங்க. பட் UAE என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்கள், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைலாம் நம்ம பேசி தீர்த்துக்கலாம், நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நம்மளுக்கு எதுக்கு பிரச்சனை, அதனால் பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, இங்கே வார் நிறுத்தத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா, அமெரிக்கா தரப்பில் ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோன்னா, பைடன் அவர்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப நேரம் பேசணுங்க, ரொம்ப நேரம் மனசு விட்டு நெதன்யாகு அவர்கள்கிட்ட பேசினேன், எல்லாத்தையும் பேசிட்டேன். ஆனால் நாங்கள் பேசினதில் இந்த வார் நிறுத்தத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். அல்ஜசீரா சேனல் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் ஹமாஸ் தரப்பிலிருந்து இந்த UN ரெசல்யூஷனில் உடனடியாக மனிதாபிமான அடிப்படைகளை விடுவிக்க வேண்டும் என்பதற்கான ஓட்டெடுப்பு நடத்தி வெற்றி அப்படின்னாங்க இல்லையா, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க, டம்மிங்க. மனிதாபிமான அடிப்படையில் நார்மலாகவே வந்துட்டு இருக்கு, அதுக்கு நீங்கள் ஓட்டு போட்டால் என்ன போடலாம் என்னன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இதுதான் நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். இந்த கைதிகள் பரிமாற்றம், குறிப்பாக சைரோவில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க இல்லையா கத்தாரில், அந்த பேச்சுவார்த்தை முடிவுற்றது, தோல்வியில் முடிவுற்றிருக்கிறது. யாருமே வார் நிறுத்த தயாராக இல்லை என்பதற்கான போர் நிறுத்தம் வந்து ஆல்மோஸ்ட் முடிவு பண்ணிட்டாங்க. ஃபைனல்னு சொல்ல முடியாது, மேலே இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க, குறிப்பாக லெபனான்லேருந்து. ஆனால் லெபனானுக்கு ஒரு சோக செய்தி என்னவென்றால், இன்றைக்கி பெரிய அளவுக்கான கடும் புயல் தாக்கி இருக்கிறது, மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது. கொஞ்சம் லெபனானுடைய தலைநகரெலாம் வந்து ஒரு வெள்ளம் சூழப்பட்ட பகுதியாக இருக்கிறது. ஸோ அங்கே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் தாக்குதல் ஏதாவது குறைந்திருக்கிறதா என்றால் தாக்குதல் சற்றும் குறையவில்லை. இந்த 3 தாத்தாங்க வந்து ஏற்கனவே பேசியிருந்தாங்க. இது மாதிரி நெதன்யாகு அவர்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. கொஞ்சம் சீக்கிரமாக எங்களை கூட்டிகிட்டு போங்கப்பா, வயது முதிர்வாக இருக்குது, கொஞ்சம் முன்னெல்லாம் ரொம்ப சிறப்பாக கவனிச்சாங்க, இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் ஹராஸ் பண்ண லைட்டாக ஆரம்பிக்கிறாங்க, அதனால் கொஞ்சம் சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிருங்கன்ற மாதிரி மன வருத்தத்தில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னொரு வீடியோ பதிவு என்னன்னா, அந்த வீடியோ பதிவு உங்களால் காட்ட முடியல. கரெக்டாக பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு விழுந்து வெடிக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு, அவங்க 3 பேர் இறந்து போயிட்டாங்க. அவங்களோட சேர்ந்து டோட்டலாக 5 பேர் அந்த இடத்துல இருந்தாங்க, இறந்து போனதாக தகவல் சொல்லப்படுகிறது. Isreal தரப்புலையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அடுத்து ஒரு 3லிருந்து 5 ஆஸ்டேஜியஸ் இறந்து போனதாக தகவல் சொல்லப்படுகிறது. இந்த தகவல் மக்கள் மத்தியில் பரவிய உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. போதும், ஏன்னா அங்கேயும் இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு, டெல்லவியூவில் மழை பெஞ்சிட்ருக்கு, Gaza பகுதியில் பெரிய மழைங்க. அந்த டெம்பரரி கேம்பில் மக்கள் குடியமர்த்தி வச்சுருந்தாங்களே, மீண்டும் சரியான மழை, மக்கள் ரொம்ப அவதிக்குள்ளாகிட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவலும் வந்து கொண்டிருக்கிறது Gaza பகுதிக்குள்ளார. அதனால் நேற்றைய தாக்குதலுக்கும் இன்றைய தாக்குதலுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் போயிட்டுருக்கு. ரொம்ப நேற்று கொஞ்சம் ஸ்பீட் மோஷனில் இருந்தது, இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோ மோஷன் இருக்குது. ஆனால் தாக்குதல் கொஞ்சம் கூட குறையாமல் இழப்புகளும் சேமாக தான் இருக்குது. அதனால தான் நான் இந்த பக்கம் ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய நான் ஸ்டேட்மெண்ட் உங்ககிட்ட நான் சொல்லலை நான். பட் டெல்லவியில் இருக்கக்கூடிய போராட்டம் நெதன்யாகு அவர்கள் நீங்கள் என்ன பண்ணுவீங்களே தெரியாது, நீங்கள் உருளுவீங்களோ புரளுவீங்களோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, உடனடியாக அந்த போர் நிறுத்தத்தை வந்து கொண்டு வாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பெய்ரூட் மீதி எல்லா பெய்ரூட்னா லெபனானுடைய தலைநகரை சொல்கிறேன் நான். அங்கே மழைப்பொழிவு, Gaza ல மழைப்பொழிவு, Isreal இல் மழைப்பொழிவு தான் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ நம்ம அடுத்த விஷயத்துக்கு போனோம் அப்படின்னா குறிப்பாக கொஞ்சம் Isreal போயிடலாம். ஓரளவுக்கு நான் கிளாரிஃபை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன ஒரே ஒரு சந்தேகம்னா, அங்கே நடந்த தாக்குதலும் இறப்புகளும் பற்றி நான் பெரிய அளவுக்கு பேசலை. குறிப்பாக இறப்புகள் பார்த்தோன்னா 20,000க்கும் மேற்பட்ட இழப்புகள் நேற்றே வந்துருச்சுங்க. அதாவது பாலஸ்தீன தரப்பில் இது வரைக்கும் 20,000க்கும் மேற்பட்ட இழப்புகள் இருந்திருப்பதாகவும், இன்று ஒரு நாள் மட்டும் 13 Isreal இனுடைய சோல்ஜர்ஸ் இறந்திருப்பதாக ஹமாஸ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த பக்கம் ஹமாஸ் தரப்பில் வந்து நாங்கள் பெரிய அளவுக்கான முன்னேற்றம் அடைந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்காங்க. போதும், சரி, இங்கே போயிடலாம் நம்ம அமெரிக்கா கிட்ட. ஏன்னா நம்ம நேற்று ஒரு விஷயத்தை நம்ம ரெண்டு பேரும் பேசியிருந்தோம், கரெக்டாக ஞாபகப்படுத்தி பாருங்கள். ஜெனட் எலன் இருக்காங்கல்ல, அமெரிக்காவோட ஜேம்ஸ் பாண்ட் தாய் கிழவி, ட்ரெஸரியோட ஹெட்டு, அவங்களுக்கு முழு அதிகாரம் கொடுக்குறாங்க. கொஞ்சம் இல்லீகலாக நிறையா நாடுகள் Russia வோட லிங்க் வச்சுக்கிட்டு நிறைய ஏற்றுமதி இறக்குமதிலாம் பண்ணுறாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் பொருளாதார தடை விதிங்க அப்படின்னா இந்தியா மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ இந்திய பேங்க்கை அவங்க முடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ரெண்டாவது சீனா, மூன்றாவது என்ன, அவங்க நேட்டோ நாடுகள் இருக்கக்கூடிய டர்க்கி. டர்க்கி வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க, நம்மளுக்கு 1 பில்லியனுக்கு மேலே லாபம் வந்திருக்கு யார்கிட்ட, Russia கிட்டேருந்து இறக்குமதி பண்ணுறதுனால அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ நேட்டோ நாடுகளுக்குள்ளாரே எப்படி அவங்க பொருளாதார தடை போடுவாங்கன்னு தெரியல. அதை விட அவங்க நாடு அவங்க மீதே பொருளாதார தடை போடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்று வரை நான் பேசியிருக்கிற இந்த தருணம் வரை சாலமன் ஃபிஷ்ஷிலிருந்து உயர்தக மீன் வகைகள், நண்டு எல்லாமே Russia விலேருந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் தடை வச்சுருக்காங்க. அப்போ நீங்களே உங்களுக்கு நீங்களே பொருளாதார தடை போடணுமா இல்லையா? அப்போ இத்தனை நாள் நீங்கள் Russia கிட்ட வாங்கினது நீங்கள் ரைட்டு, திடீர்னு உங்களுக்கு ஞானோதயம் வந்துருச்சு, உடனே நிறுத்துறீங்க. நீங்கள் நிறுத்தணுன்னே மற்ற நாடு ஆமாப்பா அண்ணன் பெரிய அண்ணன் சொல்லிட்டாரு, மீதெல்லாம் நிறுத்துங்கன்னா பொருளாதார தடை போட்டுருவாங்க, ஏன்னா புது தாய்க்கிழவி வந்திருக்காங்கன்னா அவங்க போட்டுருவாங்கன்ற பயந்துட்டு உடனே நிறுத்திடுவாங்கன்ற மாதிரி ஒன்று அறிக்கை கொடுக்குறாங்க. என்ன பாஸ் இது நியாயம் சொல்லுங்க? இது கேட்குறதுக்கு ஆள் இல்லை, நம்ம ஏதோ கொஞ்சம் தைரியமாக கேட்குறோம், இருந்தாலும் பரவாயில்ல, ரெட் கார்டு கொடுத்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி. தைவான் வந்து நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம் இல்லையா? தைவான் வந்து எத்தனை போர் விமானம் பார்த்தீங்கன்னா J-10, J-11, J-16 24 மணி நேரத்தில் சும்மா போயிட்டு போயிட்டு ஓவர்ஷிப்லேருந்து என்னங்க நினச்சிட்டு இருக்காங்க? தைவானை சும்மா மிரட்டுறது செய்கிறது மாதிரி வேலையில் ஈடுபட்டே இருந்தால் என்ன, தைவான் பயப்பட மாட்டாங்களா என்ன? அது இல்லாமல் ஸ்பை பலூன் வேறு மேலேருந்து பார்த்து இப்படி எட்டி எட்டி பார்த்துருக்காங்க. நல்ல வேலை பாத்ரூம் யாரும் குளிக்க போகல, குளிக்க போயிருந்தா என்ன ஆகுறது சொல்லுங்கள்? பாத்ரூம் எட்டி பார்க்குற ஆள் தானே நீங்கன்ற மாதிரி சொல்ல வராங்க தைவான். சீனாவுடைய போர் விமானம் இது எல்லாமே ஏதோ ஒன்று பாஸ், ஏதோ ஒன்று நடக்கட்டும் சீக்கிரம், சரிங்களா? இப்படியே டெய்லி இதே நியூஸ் சொல்லிட்டு இருந்தால் உங்களுக்கும் போர் அடிச்சிடும். ஜெர்மனியுடைய எக்கனாமிக் அட்வைசர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் Ukraine உக்கு வந்து நிறைய ஃபண்டு கொடுப்பதற்கு சூப்பரான ஒரு சான்ஸ் இருக்குது, வேறு லெவல் சான்ஸு. இதை நீங்கள் மட்டும் பயன்படுத்துனீங்கன்னா Ukraine ஜெயிச்சிருன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா? ஒன்றும் இல்லை, ஜெர்மனியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வரிகளை மட்டும் கொஞ்சம் உயர்த்திடுங்க. அந்த உயர்த்தின வரியை தூக்கிட்டு வாங்க கொடுத்துட்டிங்கன்னா வேலை முடிஞ்சது பார்த்தீங்களா இல்லையா? அவங்க வரியை மட்டும் உயர்த்து இங்கே ஓம் ஷால்ஸுக்கிறார்ல, ஏற்கனவே 13% ஆதரவு தான் இருக்குது, நெகட்டிவில் போயிட போகிறாரு. அதாவது இங்கே நோட்டோவுக்கு விழுற ஓட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது விழுந்துட போகிறாங்க. அந்த அளவுக்கு பரிதாபகரமான சூழ்நிலை. இப்போ இந்த நியூஸை ஜெர்மனியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இருக்கக்கூடிய ஓல்ட் ஷால் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் எவ்வளோப்பா இருக்குன்னா இப்போ மைனஸில் போயிட்டுருக்கு, இன்னும் ரொம்ப மைனஸில் போயிட போது இந்த ஒரு நிலைமை கொண்டு வந்தாங்க அப்படின்னாங்கன்னா Ukraine வேறு லெவலில் பிளான், அதாவது மேரிடைம் போட்டை வந்து கடலில் ஃபுல்லாக 360 கிலோமீட்டர் செக்யூரிட்டி கருங்கடலில் நிறுவியிருக்காங்க. இந்த போட் வந்து பெரிய லெவலில் ஏதாவது டிஸ்ட்ரக்டிவ் இந்த கன்னி வெடிகள் மீதி ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் அப்படியே பாதுகாப்பு கொடுத்து Ukraine உடைய கப்பல்களை வரவேற்று இந்த பக்கம் சேஃபாக அனுப்புவதற்காக நிறுவியிருக்காங்களா. அது வேறு லெவல் திட்டம் அப்படின்னு இருக்காங்க. துருக்கியினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர், அதாவது சார் துருக்கியினுடைய சாரிங்க இத்தாலியினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தால் நாங்களாம் வாழ்கிறதா எங்கேயாவது போயிடுறதா சொல்லுங்கள், அதனால் இது வேறு வழியே இல்லை, அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறதான் நல்லதுன்னு இருக்கார். உன்னை ஒரு ஜெலன்ஸ்கி ஸ்டேட்மெண்ட் இவருக்கு ரீச் ஆச்சா என்னன்னு தெரியல. அவர் தான் சொல்லிட்டார், கடைசி நேரத்தில் அப்படி அழுத்தி பிடிச்சி உலகமே வந்து அழுத்தி பிடிச்சி சைன் பண்ணாலும் நான் அதிபர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு போயிடுவேன்னு இருக்கிறார். இன்னும் அந்த செய்தியெல்லாம் தெரிஞ்சுன்னா என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. பாருங்கள், Russia கெர்ஷன் பகுதியில் ஒரு பெரிய ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் 42 ஷெல்ஸ் தாக்க ஒட்டுமொத்த சிட்டிக்குள்ளார 10 Ukraine உடைய சிவிலியன்ஸ் இறந்திருக்காங்க. 62 Ukraine உடைய சிவிலியன்ஸ் வந்து காயமடைந்திருக்காங்க. மிகப்பெரிய வார் கிரைம் செய்திருக்கிறது Russia அப்படின்ற ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி கிளைமேக்ஸ். இந்த கிளைமேக்ஸ் ஒரு அதிர்ச்சியான தகவலை கொடுத்தா தான் நீங்கள் அதிர்ச்சி ஆவீங்க அப்படின்ட்டு பார்ப்பீங்க இல்லையா? என்ன மாதிரி தகவல்னா, பின்லாந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு போன அகதிகள் மீண்டும் நம்ம நாட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களை மாதம் 5300 பவுண்ட் அளவுக்கு கொடுக்குறோம், அதாவது பாக்கெட் மணி மாதிரி செலவுக்கு வச்சுருக்கோம், நீங்கள் இங்கேயே திருப்பி வாங்கன்னு இருக்காங்க. என்ன ஒரு சந்தேகம்னா, இந்த நியூஸை பார்த்துட்டு நிறைய அகதிகள் யூரோப் யூனியனில் பின்லாந்துக்கு நோக்கி வராங்கன்றாங்க. ஆனால் பின்லாந்தில் இருக்கக்கூடிய மக்கள் அகதிகளாக போயிட்டு திரும்பி வாங்கன்னு கேட்டிருக்காங்களே, இதுதான் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது, அதிசயமாகவும் இருக்கிறது. எது இப்படி நியூஸ்ன்னு தெரியல. மலேசியா, நம்ம மலேசியாவில் மீண்டும் இது வந்து மூன்றாம் நாலாவது தடவை வெள்ள பாதிப்பு, மிகப்பெரிய அளவுக்கான கடுமையான வெள்ளை பாதிப்பு. கெட்டக் அப்படின்ற பகுதியில் பெரிய ஒரு வெள்ள பாதிப்பு மீண்டும் மூழ்கி இருக்கிறது. தொடர்ந்து இந்த டைம் மலேசியா நிறைய போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமான வெள்ள பாதிப்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.